Hi friends, welcome to Pearlz Aari creatives. இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் வந்து எப்படி ஆரி ஒர்க் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் வந்து நம்ம மெட்டீரியலாக வந்து ஆரி ஒர்க் பண்ணி அதை தான் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இது ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் ஆரி ஒர்க்னால் என்னன்னே தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஆரி ஒர்க் வந்து பண்ணலாம். ஸோ அதுக்காக நான் என்னென்ன மெட்டீரியல்ஸ் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Lakshmi pendant வாங்கியிருக்கேன். ஸோ aariwork materials கிடைக்கிற ஷாப்லேயே வந்து இந்த மெட்டீரியலுமே வந்து கிடைக்கிது. ஸோ அதை வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து இந்த நெக்கோட கீழே சென்டரில் வந்து நான் ப்ளேஸ் பண்ணி சாதாரண கை ஊசியில் வந்து இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது இதில் பண்ணுற எல்லா ஒர்க்குமே வந்து நம்ம சாதாரண கை ஊசியில் தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ பெண்டன்ட்டுக்கு அடுத்து பேர்ல் செயின், நம்ம இந்த ஸ்டோன் செயின், பால் செயின்லாம் வாங்குவோம் இல்லைங்களா ஆரி ஒர்க்குக்காக. ஸோ அதிலே வந்து இது வந்து பேர்ல் செயின் அப்படின்வாங்க. அது பேர்ல் பால்ஸும் அந்த செயின் வந்து அப்படியே கோர்த்த மாதிரி வந்து ஆரி ஒர்க் கடையிலே, மெட்டீரியல்ஸ் கடையிலே வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அடுத்தது சக்ரி, நம்ம அந்த ஏடி ஸ்டோன்ஸ் ஓட்டுவோம் இல்லைங்களா, அதுக்கு தேவையான சக்ரி. அந்த சக்ரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ், இது வந்து பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, கொஞ்சம் குவாலிட்டியானதும் இருக்குது. ஸோ நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம இந்த ஸ்டோன்ஸ் வாங்கிக்கலாம். நார்மல் சூவிங் த்ரெட், அது போக இது வந்து ஆரி ஒர்க் பண்ணுறதுக்காகவே வந்து ரொம்ப மெலிசாக இருக்கிற ஒரு நரம்பு த்ரெட். ஸோ இது ரெண்டையும் வந்து எந்தெந்த இடத்துல வந்து நம்ம எப்படி எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ண போகையில் பார்க்கலாம். அடுத்தது அதுக்கு தேவையான கை ஊசி, கேப்பச்சரா நீடில், இது வந்து நம்பர் டென். அடுத்து நமக்கு தேவையானது இந்த மாதிரியான golden beads, number three, number five அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு சைஸஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து இந்த மாதிரியான கிளிப் ஸ்டோன்ஸ். ஸோ அவ்வளோதான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து தேவையான மெட்டீரியல்ஸ். வாங்க இதில் வந்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு மாதிரி we neck உள்ள ப்ளவுஸ் இது. ஸோ அந்த வி வர்ற இடத்துல இந்த மாதிரி நான் அந்த பெண்டன்ட்டை வந்து ப்ளேஸ் பண்ண போகிறேன். மேலே வந்து ஒரு ஈவன் கேப்பில் வந்து நம்ம ஸ்டோன் பார்த்தோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஸ்டோன் வச்சு வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அது ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் எடுத்து இந்த மாதிரி ஈவனாக வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
ஒரு ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இந்த பக்கம் வந்து ஒரு மூணு ஸ்டோனும் அதே மாதிரி ஆப்போசிட் சைடு ஒரு மூணு ஸ்டோன் வர மாதிரி ஸ்கேல் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்கேலோ இல்லை இன்ச் டேப்போ எது வேணாலும் வச்சு நீங்கள் ஈக்குவல் டிஸ்டன்ஸ் ஒரு மூணு இன்ச் மூணு இன்ச் கேப்பில் உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து எத்தனை இன்ச் வருதோ அதை வந்து த்ரீயாக டிவைட் பண்ணி அந்த நம்பர்ஸில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி தான் அந்த ஸ்டோன் வந்து நான் ப்ளேஸ் பண்ண போகிறேன். கரெக்டாக அந்தந்த மார்க்கிங்கில் வச்சு நம்ம சாதாரண கை ஊசியில் அந்த ஸ்டோனுக்கு பேக் சைடே வந்து நம்ம தைக்கிறதுக்கான ஹோல்ஸ் எல்லாமே இருக்கும், நம்ம அதிலே வந்து தைக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து பேசிக் மாடல். இந்த மாதிரி வந்து ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை சுற்றி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சக்ரி பீட்ஸ் அதெல்லாம் வச்சு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்பர் டென் நீடில் எவ்வளோ மெலீஸாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அப்போ தான் நம்ம எவ்வளோ சின்ன சைஸ் பீடு கூட இந்த நீடில்குள்ளே வந்து நம்மளுக்கு போகும். இந்த நரம்பு த்ரெட் ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இதே நம்ம ஆரி ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த லைனிங் மேலே போடையில் வந்து இந்த த்ரெட்டெல்லாம் வந்து நம்மளுக்கு உள்ளே போயிடும். இப்போ நம்ம இது மேலே பண்ணுறோம் அப்படிங்கிறனால நம்ம போட போட நம்ம வேர்வைப்பட்டோ இல்லை நம்ம ட்ரெஸ்ஸில் போடையில் தோடு வளையல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இழுத்தோம் வந்து அந்த நூல் வந்து கட்டாகாமல் இருக்கிறதுக்காக வந்து நான் இதில் வந்து நரம்பு நூல் வந்து யூஸ் பண்ணி வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ அந்த பெண்டன்ட்டில் எங்கே எங்கெல்லாம் வந்து ஹோல்ஸ் நமக்கு தெரியுதோ அந்தந்த இடத்துலலாம் விட்டு பக்கத்தில் பக்கத்தில் வந்து நம்ம அப்படியே ஒரு லாக் மாதிரி கொடுத்து பெண்டன்ட்டை வந்து ஃபுல்லாக வந்து அந்த ப்ளவுஸில் வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஆரி ஒர்க்னால் என்னன்னே தெரியாதவங்க கூட இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ப்ளவுஸ்லேயும் நீங்கள் வந்து சிம்பிளான ஒர்க்ஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். எங்கே எங்கெல்லாம் வந்து அந்த பெண்டன்ட்டில் வந்து ஹோல்ஸ் கேப் கேப் தெரியுதோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம ப்ளவுஸ்க்கு மேல் பக்கமாகவும் அதே இடத்து மாதிரி கீழ் பக்கமாகவும் மாற்றி மாற்றி வந்து விட்டு நம்ம அந்த பெண்டன்ட்டை வந்து ப்ளவுஸோடு நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரியான நரம்பு நூல் வச்சு தைக்க தெரியல வரலைங்கிறவங்க வந்து சாதாரணமான நம்ம சூயிங் த்ரெட்டே வந்து நீங்கள் டபுளாக வந்து நீங்கள் போட்டுட்டு வந்து ஸ்டிச் பண்ணலாம். நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ஸோ முடிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து இந்த பெண்டன்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோன்னு. ஸோ முடித்ததுக்கப்புறம் பேக் சைடு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நம்ம என்ன வேலை பார்க்குறோமோ ஒரு ஒரு இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி பேக் சைடு வந்து நாட் போட்டுட்டு வந்து நம்ம அடுத்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா பை சான்ஸ் நம்ம போடையில் வந்து கட் ஆனாலும் ஒன்று கட் ஆனால் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து அப்படியே வெளியில் வந்துடும். ஸோ அங்கங்கே நம்ம நாட் போட்டுட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஒன்று கட்டானால் அதோடு ஸ்டாப் ஆகிடும். நம்ம அதை மட்டும் வந்து நம்ம ரீஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இது வந்து பெண்டன்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ப்ளவுஸில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நான் அது நல்லாவே வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அடுத்து இந்த மாதிரி வந்து அந்த குந்தன் ஸ்டோன், கிளிப் ஸ்டோன் சொன்னோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம மார்க் பண்ண இடத்துல நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பேக் சைடு இந்த மாதிரி பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து ரெண்டு ஹோல் அப்படிங்கிற மாதிரி நாலு ஹோல்ஸ் வந்து இந்த ஸ்டோனில் வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதை வந்து கரெக்டாக நம்மளுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து வச்சு அந்த ஸ்டோனில் இருக்கிற அந்த ஹோல்ஸை வந்து யூஸ் பண்ணி வந்து நம்ம நார்மல் நீடிலில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்க போகிறோம். ஸோ அந்த நாலு ஹோல்ஸையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து அது எந்த பக்கமும் வந்து ஷேக் ஆகாமல் கரெக்டாக வந்து ஸ்ட்ராங்காக அந்த ஸ்டோன் வந்து நம்ம மெட்டீரியலில் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டிச் ஆகி வரும். ஸோ நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்றதை வீடியோவில் பாருங்கள். ஸோ பாருங்கள், இந்த ரெண்டு ஹோல்ஸ்லையும் விட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம அந்த ப்ளவுஸோட மேல் பக்கத்துலேருந்து கீழ் பக்கமாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா மேல் சைடு வந்து நம்மளுக்கு வந்து ஸ்டிச் ஆகிடும். அதே மாதிரி அந்த ஸ்டோனோட கீழ்பாகமும் வந்து நம்ம இந்த பக்கம் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி புதுசாக வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் புதுசாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்க நம்ம ஊசியில் நூல் எடுக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து ரொம்ப லென்த்தாக எடுக்காமல் ஓரளவுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே எடுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அடிக்கடி வந்து நிறைய சிக்காகாமல் இருக்கும். ஸோ இது வந்து இடையில உங்களுக்கு ஒரு டிப் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து ஸ்டிச் பண்ணையில் ஒரே வாட்டி நூல் எடுத்துட்டோன்னா மொத்தமாக ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து நீங்கள் மொத்தமாக வந்து நூலை எடுக்காதீங்க. கம்மியாகவே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி சிக்காகாது. ஸோ இப்போ இந்த ஸ்டோனை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. பாருங்கள், நம்ம மார்க் பண்ண எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்டோனை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ அதோட ஃபினிஷிங் லுக் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஸ்டோனை சுற்றி வந்து நான் வந்து சக்ரீஸ் வந்து ஸ்டிக் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு வந்து ஃபெவிக்ரில் க்ளூ வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டோனை சுற்றி இந்த மாதிரி வந்து நீங்கள் ஃபெவிக்ரில்லை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு சக்கரியாக வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஒரு பென்சிலோ இல்லை நம்ம ஆரி ஒர்க் நீடில் பண்ணுறோம் இல்லைங்க, ஸோ அந்த நீடிலோட பேக் சைடில் வந்து லேசாக வந்து நீங்கள் அந்த க்ளூவை தொட்டுட்டு நீங்கள் அந்த சக்கரியில் தொட்டிங்கன்னா அது ஒட்டிக்கும். ஸோ அதை அப்படியே கொண்டு வந்து நீங்கள் அந்த கம்மில் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதை சுற்றி வந்து நம்ம சக்கரிஸை வந்து ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம். ஸ்டிக் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ எல்லா ஸ்டோன்ஸ்லேயுமே வந்து இதே மாதிரி சக்கரிஸை வந்து ஸ்டிக் பண்ணி கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுருங்க. அந்த ஈரத்தோடு வந்து நம்ம வ வேலை பார்க்க முடியாது. ஸோ பாருங்கள், நான் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டிக் பண்ணி நல்லா வந்து எனக்கு ட்ரை ஆகிடுச்சு. ஃபெவிக்ரில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சீக்கிரம் ட்ரை ஆயிரும். பட் நம்ம இது மேலேயே வந்து நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து நீங்கள் அதை ட்ரை ஆக விட்டுருங்க. ஸோ ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு சக்கரியுமே வந்து நம்ம ஸ்டிச்சும் வந்து பண்ணிக்க போகிறோம். ஏன்னா கம் மட்டும் நம்ம வச்சுட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது வந்து விட்டு அவுந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஒரு சக்கரிலையுமே வந்து நம்ம தையலும் போட்டுக்க போகிறோம். அதாவது ஸ்டிச்சும் வந்து நம்ம பண்ணிக்க போகிறோம். கரெக்டாக அந்த ஹோல்ஸ் நமக்கு இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த ஹோல் வழியாக வந்து ஒரு சக்கரிலேருந்து இன்னொரு சக்கரிக்கு வந்து நம்ம மேலே கீழே மாற்றி மாற்றி சிம்பிளாக உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமாக இந்த மாதிரி ஸ்டிச்செல்லாம் நமக்கு தெரியணும்னு அவசியமே இல்லை. சாதாரணமாக ஊசியை மேலே கீழே விட்டு வந்து நம்ம கரெக்டாக அந்த எல்லா சக்கரையுமே வந்து அந்த துணியோடு வந்து நம்மளுக்கு லாக் ஆகிருக்கிற மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சக்கரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து டிப் நம்பர் டூ இந்த வீடியோலன்னு வச்சுக்கோங்க. சக்கரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து நார்மல் சூயிங் த்ரெட் யூஸ் பண்ணுறேன். நரம்பை வந்து யூஸ் பண்ணல. ஏன்னா நம்ம இந்த சக்கரிக்குள்ளே வந்து நம்ம ஸ்டோனை வந்து ஒட்டுவோம். ஸோ அப்போ வந்து நரம்பு வந்து இந்த ஸ்டோன் வந்து கம்மில் வந்து ஒட்டாது. நம்ம சாதாரண காட்டன் த்ரெட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டோன் ஒட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் சாதாரண சூயிங் த்ரெட் யூஸ் பண்ணி வந்து இந்த சக்கரையெல்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், எல்லா சக்கரையுமே வந்து நான் ஊசி நூல் வச்சு வந்து நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம ஒட்டி இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நான் எல்லா இதுலேயுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அப்போ தான் இது வந்து நமக்கு வந்து லாங் லைஃப் வரும். வெறும் கம்மோடு விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸி, வேலை ஈஸி அப்படின்ட்டு நம்ம கம்மோடு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தண்ணியில் போட்டோன்னா அது கலண்டு வந்துடும். ஸோ ஒரு வாட்டி ஸ்டிச்சும் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ இப்போ இந்த சக்கரியில் நம்ம ஏடி ஸ்டோன்ஸ் வந்து நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல அந்த சக்கரிக்குள்ளே நான் ஃபெவிக்ரில் வச்சு ஃபில் பண்ணிக்கிறேன்.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே மெத்தட், அந்த நீடிலோட பேக் சைடு வந்து அந்த க்ளூவை வந்து நான் லேசாக தொட்டுட்டு அந்த ஸ்டோனை தொட்டேன் அப்படின்னா அது நீடிலில் ஒட்டிக்கும். அதை அப்படியே வந்து நான் சர்க்கரைக்குள்ளே வந்து நான் ப்ளேஸ் பண்ணுறேன். ஏடி ஸ்டோன் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நகைகளுக்கு வைப்போம் இல்லைங்களா. ஸோ அது வந்து ஒரு டைமண்ட் கட்டில் இருக்கும். மேலே வந்து ஸ்டோனும் கீழே வந்து அந்த ஷார்ப் எட்ஜ் மாதிரி இருக்கும். அந்த ஷார்ப் எட்ஜ் நிற்கிறதுக்காக தான் வந்து நம்ம சர்க்கரை யூஸ் பண்ணுறோம். இதே ஃப்ளாட் ஸ்டோன்ஸ், வேறு வேறு ஸ்டோன்ஸுமே குந்தன் ஸ்டோன், கிளிப் ஸ்டோன், அந்த மாதிரி நிறைய ஸ்டோன்ஸ் கூட ஆரி ஒர்க்கில் இருக்குது. அந்த ஸ்டோனுக்கெலாம் வந்து நம்ம சர்க்கரை யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் யூஸ் பண்ணையில் அது வந்து டைமண்ட் ஷேப்பில் கீழே வந்து கூர்மையாக இருக்கும். அது வந்து நம்ம துணியில் வந்து ஒட்ட முடியாது. ஸோ இந்த சக்கரியை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒட்டினோம் அப்படின்னா நமக்கு அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு ஸ்டிக் ஆகிடும். ஸோ நான் எல்லா சக்கரிஸ்லேயுமே வந்து ஸ்டோன்ஸை வந்து ஸ்டிக் பண்ணி முடிச்சிட்டேன். அதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரண ஊசியில் வந்து நரம்பு வந்து மறுபடியும் நான் வந்து கோர்த்து வச்சுருக்கேன். நான் ஏன் ஒரு ஒரு வாட்டியும் சு இது சூயிங் த்ரெட்டில் இது நரம்புலன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதோட லைஃப் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ ஊசியை ப்ளவுஸோட அடி பக்கத்தில் இருந்து, அதாவது கீழே இருந்து மேலே வந்து நம்ம இழுக்கிறோம். ஸோ அப்போ தான் அந்த கீழே அந்த நாட் வந்து நம்மளுக்கு பேக் சைடு வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி கீழேருந்து எடுத்துட்டு இதில் வந்து நான் ஸோ சுகர் பீடுக்கு அடுத்த size number one one bead வந்து வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அந்த பீடை வந்து நான் வந்து இதில் கோர்த்துக்க போகிறேன். ஸோ இந்த பீடு வந்து இந்த மாதிரி பஞ்ச்லேயும் கிடைக்கும். ஸோ பஞ்ச்லேருந்து வந்து நம்ம ஈஸியாக இந்த மெத்தட்லேயும் வந்து நம்ம கோர்த்துக்கலாம். இல்லை அப்படி அதில் எங்களுக்கு வரலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பிளேட்டில் கொட்டிட்டு உங்களுக்கு எப்படி ஒன்று ஒன்றா எடுக்குதான் உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் அப்படி கூட கோர்த்துக்கலாம். ஸோ கோர்த்துட்டு ஒரு யூ ஷேப்பில், அதாவது அந்த இடத்துலேருந்து அந்த ஸ்டோன் வரைக்கும் அந்த பீடு வந்து அப்படியே தொங்குற மாதிரியான டிசைனில் தான் வந்து நான் போட போகிறேன். ஸோ அந்த அளவுக்கான பீடை எடுத்துகிட்டு அந்த எண்டில் வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ மேலேருந்து கீழ் பக்கமாக நீடில் விட்டு மறுபடியும் நான் அடுத்த ரவுண்டு வர்றதுக்காக மறுபடியும் கீழேருந்து மேல் பக்கமாக வந்து நான் ஊசியை வந்து வெளியில் எடுத்திருக்கேன். ஸோ நம்மளுக்கு ப்ளவுஸோட பேக் சைடு தான் வந்து நம்மளுக்கு அந்த நூல்கள்லாம் தெரியணும், வெளிப்பக்கம் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடாது.
இப்போ அடுத்து வந்து நான் அந்த பேர்ல் செயின் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த பேர்ல் செயினை வந்து அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அதே மாதிரி அதோட ஆப்போசிட் சைட்லையும் வந்து அது அப்படியே மாலை மாதிரி தொங்குற மாதிரி அளவில் வந்து நம்ம எடுத்துகிட்டு ஆப்போசிட் சைட்லையும் ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பீடு எப்படி எந்த அளவுக்கு தொங்குதோ அதே மாதிரி அதுக்கு கீழே ஒரு லேயராக வந்து பேர்ல் செயின், மறுபடியும் அதுக்கு கீழே ஒரு லேயர் வந்து மறுபடியும் அதை விட பெரிய சைஸ் வந்து பீடு. ஸோ இதுதான் நம்ம ப்ளவுஸோட பேசிக் டிசைன் நான் யோசித்து வச்சுருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நூல் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ஸ்டிச்சை வந்து போட்டுக்கணும். ஸோ இப்போ மறுபடியும் பாருங்கள், கீழேருந்து வந்து நான் மேல் பக்கமாக இழுக்கிறேன் அடுத்த பீடு கோர்க்கிறதுக்காக. ஸோ பாருங்கள், மூணு லேயர் வந்து இந்த மாதிரி தொங்குற மாதிரி நான் வந்து ஒரு ஒரு சைஸ்லையும் வந்து நான் பீட்ஸ் வந்து கோர்த்துருக்கேன். இது வந்து தொங்குறது வந்து அந்த இடத்துலையே நம்மளுக்கு நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக அது மூணையும் சேர்த்த மாதிரி அது சென்டரில் வந்து நான் வந்து மறுபடியும் வந்து ஒரு ஸ்டிச்சும் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து அது அங்கே அப்படி இப்படி ஆடாமல் நம்மளுக்கு அந்த யூ ஷேப்பில் வந்து அதே இடத்துல வந்து நம்மளுக்கு நிற்கும். ஸோ அதே மாதிரி எல்லா ஸ்டோன் கேப்லேயுமே வந்து நான் அந்த மூணு layer of chains pearls use பண்ணி அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. நம்ம எப்போவுமே ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் நம்ம இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அடிப்பக்கம் வந்து இந்த மாதிரி நூல் வந்து வெளியில் தெரியும். ஸோ நம்ம ப்ளவுஸ் வேர் பண்ணையில் செயினோ வளையலோ மோதிரமோ ஏதோ ஒன்று அந்த நூலை பிடிச்சி இழுத்துச்சு அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிற அந்த நூல் வெளியில் தெரியுது இல்லைங்களா? ஸோ அந்த நூலெல்லாம் வந்து மறையிற மாதிரி அது மேலே வந்து இந்த மாதிரி இந்த கம்மை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க. ஃபெவிக்ரில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஃபெவிக்ரில்லை வந்து அந்த நூல் மேலே இந்த மாதிரி ரேண்டமாக நம்ம ஆல்ரெடி நல்லா ஸ்டிச் பண்ணியிருக்கனால இந்த கம் வந்து வெளியில் பேக் சைடு வந்து தெரிகிறதுக்கு வாய்ப்பில்லை. லைனிங்கெல்லாம் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த நூல் மட்டும் வெளியில் எந்திரிச்சு வராமல் இருக்கிற மாதிரி எவ்வளோ கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி விரலில் வந்து நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா அந்த நூல் வந்து துணியோடு வந்து நல்லா ஒட்டிட்டு நல்லா ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம வேர் பண்ணையில் வந்து எதுலேயும் சிக்காது, எதுவும் பிடிச்சி இழுக்காமல் நம்மளுக்கு சேஃபாக இருக்கும். ஒர்க் வந்து லாங் லைஃப் வந்து நம்மளுக்கு இருக்கும். நெக்கில் நம்ம என்ன பண்ணியிருக்கோமோ அதையே வந்து நம்ம ஸ்லீவ்ஸ்லையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம்.
ரொம்ப சிம்பிளான எலகண்ட்டான aariwork blouse வந்து இப்போ நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஸோ ஒரு சிம்பிளான ஒரு நெக் டிசைன், அதையே ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்லீவ் டிசைன், ஒரு நெக்லஸ் மாதிரியும் கையில் வந்து வங்கி மாதிரியுமான ஒரு டிசைன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.